இந்தியாவிலே எந்த மாநில அரசாங்கமும் கேலோ விளையாட்டு போட்டிக்கு பிரதமரை அழைத்தது கிடையாது. நீ உன்னுடைய மகன் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாலிடாய் புகழ் உதயநிதியை அனுப்பி காலிலே விழுந்து பிரதமரை இங்கே அழைத்து வந்ததற்கு பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. செஸ் போட்டியை மகாபலிபுரத்தில் நடத்தும் போது மீண்டும் பிரதமரை அழைத்து வந்தாயே, அதுவும் அடிமைத்தனம் தானே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் சிந்தாதிரிப்பேட்டையில் நடைபெற்றது. சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழக செயலாளர் திரு LIC Jayachandran தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஜானகிராமன், ரவிக்குமார், தமிம் அன்சாரி, அருண் பாலாஜி உள்ளிட்ட சேப்பாக்கம் வடக்கு பகுதி கழக நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கழக மருத்துவ அணி செயலாளர் முன்னாள் MP doctor P Venugopal, தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆதி ராஜாராம், கழக செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன், தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் திரு நுங்கை மாறன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ஏழை மகளிருக்கு தையல் இயந்திரம், இளைஞர்களுக்கு கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்திற்கான தலைமை தாங்கிய LIC Jayachandran சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆதி ராஜாராம் கூறுகையில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் குறித்து திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அண்ணா அதிமுகவில் அடிமை அண்ணாயிசம் இல்லை, அடிமை சேமை இருக்கிறது என விமர்சித்துள்ளார். ஆனால் உண்மையில் திமுக தான் அடிமை கட்சியாக செயல்படுகிறது. மத்திய பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் அடிமையாக உள்ள திமுக அதிமுகவை விமர்சிப்பது பொருத்தமானது அல்ல என கூறினார்.
என்ற விதத்திலே பேசி இரண்டு பெண்களை கொச்சைப்படுத்தி பேசிய ஸ்டாலின் அதே கரூரிலே அந்த செந்தில் பாலாஜியை போல ஒரு சிறந்த செயல் வீரர் கிடையாது, தியாகி கிடையாது, என்று அந்த செந்தில் பாலாஜியை புகழ்ந்து சிறையிலே இருந்த போதும் அமைச்சராக இருக்க வைத்து பிறகு சிறையை விட்டு வெளியே வந்து மீண்டும் அமைச்சராக இருந்தால் இப்பொழுது எந்த பெண்கள் அவருக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள் என்று நான் கேட்க ஆசைப்படுகிறேன். இவ்வளவு கேவலமாக கொச்சையாக செந்தில் பாலாஜியை பற்றி பேசிவிட்டு அதே செந்தில் பாலாஜியை பற்றி புகழ்ந்து பேசுகின்ற ஸ்டாலின் அந்த மேடையிலே பேசினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை அண்ணாயிசம் கிடையாது, அடிமையிசம் என்று பேசுகிறார். இதை பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? நீ பேசலாமா அடிமையிசம் அண்ணாயிசம்? அண்ணா திமுகவின் கொள்கை கிடையாது, அடிமையிசம் என்று. நீ எதிர்கட்சியாக இருக்கின்ற போது பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற போது கருப்பு கொடி காட்டினாய், கருப்பு பலூன் விட்டாய். ஆனால் அதே பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற போது விமான நிலையத்திலே வெள்ளை குடையை கூட வெள்ளை குடை பிடித்துக் கொண்டு வரவேற்ற நீ எங்களை பார்த்து அடிமை செய்வது பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்கிறது? அமைச்சர் PTR Thiagarajan 1.5 ஆண்டு காலத்திலே மாமனும் மச்சானும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடித்து வைத்து விட்டார்கள். அந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள் என்று உன்னுடைய ஆட்சியிலே இப்போதும் அமைச்சராக இருக்கின்ற PTR Thiagarajan உன்னுடைய மகனையும் மருமகனையும் பேசுகின்ற போது அதனால் பிரச்சனை வர வேண்டும் வந்துவிடும் என்று பயந்துதானே நீ வெள்ளை கொடை பிடித்துக் கொண்டு சென்றாய். இந்தியாவிலே எந்த மாநில அரசாங்கமும் கேலோ விளையாட்டு போட்டிக்கு பிரதமரை அழைத்தது கிடையாது. நீ உன்னுடைய மகன் இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாலிடாய் புகழ் உதயநிதியை அனுப்பி காலிலே விழுந்து பிரதமரை இங்கே அழைத்து வந்ததற்கு பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. செஸ் போட்டியை மகாபலிபுரத்தில் நடத்தும் போது மீண்டும் பிரதமரை அழைத்து வந்தாயே, அதுவும் அடிமைத்தனம் தானே. நாங்கள் கேட்க மாட்டோமா? உன்னுடைய மகளுக்கு பிரியமான ஒரு நடிகைக்காக 400 கோடி ரூபாயில் சென்னையிலே கார் ரேஸ் நடத்துவதற்கு மத்தியிலே இருந்து பிரதமரை அழைத்து வந்தாய் நிவேதா பெத்துராஜுக்காக.
அதற்கு பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. நீ அடிமைத்தனத்தை பற்றி பேசலாமா? நீ எதிர்கட்சியாக இருக்கின்ற போது அண்ணா அறிவாலயத்தில் நிகழ்ச்சி நடத்தும் போது சோனியா காந்தியை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்தினார். இந்த 30,000 கோடி ரூபாய் பஞ்சாயத்துக்காக பயந்து அடுத்து ஆளுங்கட்சியான போது சிலை திறப்பதற்கும் அண்ணா உன்னுடைய அப்பன் கருணாநிதி பேரிலே 100 ரூபாய் நாணயம் வெளியிடுவதற்கும் நீ ராஜ்நாத் சிங்கையும் வெங்கையா நாயுடுவையும் அழைத்து வந்தாயே, அதன் பெயர் என்ன? அடிமைத்தனம் தானே. நீ எங்களை பற்றி பேசலாமா? கர்நாடகா துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்கிறார், நாங்கள் கண்டிப்பாக காவிரி ஆற்றின் நடுவே மேகதாது அணையை கட்டியே தீர்வோம் என்று சொல்கின்ற போது வாயிலை என்ன வைத்துக் கொண்டிருக்கிறார்? காங்கிரசுக்கு பயந்து.